ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இன்றைக்கும் சமையல் வீடியோ தான். ஸோ என்ன சமையல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, மீன் குழம்பு அண்ட் பொரியல், மீன் வறுவல் தான். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் மீன் குழம்பும் மீன் வறுவலும் செய்ய போகிறேன். ஸோ நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் அடுப்பத்தை வச்சு வானல் வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு பாக்கெட்டு வெந்தயம் அதில் கொட்டிக்கிறோம்.
கொட்டிட்டு இப்போ வந்து இதை பொன்னிறமாக கொஞ்சம் வறுத்து வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், நான் வறுத்து வச்சுருக்கேன். ஸோ நல்லா கிண்டி விட்டு பொரியிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். ஸோ வறுத்து நான் வந்து இடித்து வச்சுக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் தான் இருக்குது, இதை மிக்சி ஜாரில் போட முடியாது. அதனால் வந்து நம்ம இடித்து தான் வைக்க முடியும். அடுத்ததான் வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் வந்து 4 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் வந்து நான் அடுப்பத்தை வச்சு வானல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து சூடேறட்டும். ஸோ நம்ம வந்து மீன் குழம்புக்காக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பச்சை மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக கிள்ளிக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ பூண்டங்கன்று வந்து உரித்து வச்சுருக்கிறேன். ஸோ இதான் வந்து நான் இப்போ மீன் குழம்புக்கு சேர்க்க போகிறேன். ஸோ பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு. ஸோ இது மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை இருக்குது. ஸோ நான் கருவேப்பிலை போடுவேன் பாருங்கள். ஸோ வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவையும் நான் போட்டுக்கிட்டேன். ஸோ அதை நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். நல்லா கிண்டி விடணும் ஃப்ரெண்ட், நல்லா வதவட்டும். ஸோ நான் வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஸோ கருவேப்பிலை போட்டுட்டேன். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் மூணையும் சேர்த்து தான் வதக்கிட்டுருக்கேன். ஸோ அது நல்லா வதவட்டும். ஃப்ரெண்ட், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட், வெங்காயம் நல்லா வதவிடுச்சு. ஸோ பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தான் பட் நல்லா வதவிடுச்சு. நம்ம அடுத்ததாக வந்து பூண்டு போட்டுக்கலாம். ஸோ பூண்டு போட்டுக்கிட்டேன். பூண்டு வந்து முழுசாக தான் இருக்குது, நசுக்கி வைக்கலை.
பூண்டையும் வெங்காயத்தை கூடயே நம்ம வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நல்லா வதவட்டும். நம்ம அடுத்ததாக வந்து வெந்தயம் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதவிடுச்சு. இப்போ வந்து அந்த வெந்தயத்தை சேர்த்துக்கிறோம். வெந்தயம் வந்து வறுத்து நெசுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா வெந்தயம் முழுசாக போட்டுக்கோங்க. எங்கள் பிள்ளைங்க வெந்தயம் வந்து குழம்புல கிடந்தா சாப்பிடாதுங்க. அதனால் நான் வெந்தயம் நசுக்கி தான் போடுவேன். நிறையாவே நான் எப்பயுமே அரைச்சி வச்சுக்குவேன். ஸோ இன்றைக்கி வந்து வெந்தயம் அரைச்சி வச்சது காலியாகிடுச்சுன்ட்டு தான் நான் வறுத்து இடித்து கொஞ்சம் வச்சுருந்தேன். ஸோ அதை போட்டாச்சு. அதையும் போட்டு வதக்கிட்டேன். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கிட்டோம். ஸோ தக்காளி பழத்தையும் இது கூடயே போட்டு கிண்டி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட், மீன் குழம்புக்கு வந்து தக்காளி பழம் வந்து அதிகமாக வந்து நெசுங்காமல் வதக்கினா போதும். முடிஞ்ச வரைக்கும் தக்காளி எந்த அளவுக்கு முழுசாக கிடக்கும் அந்த அளவுக்கு வந்து மீன் குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் எப்படின்னு சொல்கிறேன், முழுசானா வதவாமல் கிடையாது, வதவி இருக்கணும். ஸோ தக்காளியும் பார்க்குறதுக்கு முழுசாகவே இருக்கணும். நம்ம குழம்பு அள்ளும்போது தக்காளி முழுசாகவே தெரிஞ்சால் அந்த தக்காளி பழத்தை சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு மட்டும். நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்து தான் நான் கொஞ்சம் மீனில் சேர்த்துக்கிறேன். பாதி மீனில் போட்டுட்டேன், பாதி வந்து குழம்புக்கு வந்து போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலையை அரைச்சி போட்டிருக்கேன் நான். ஸோ நிறையாவே நான் அரைப்பேன். ஸோ நீ கொஞ்சம் தான் அரைச்சிருக்கேன். ஸோ அதனால் வந்து மீனுக்கு கொஞ்சம் போட்டுட்டு குழம்பு கொஞ்சம் போட்டு சேர்த்துட்ருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ இதை ஏன் அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, மீன் குழம்பு வந்து ரொம்ப அப்படியே சலசலன்னு தண்ணியாட்டம் இருக்கும். ஸோ நம்ம இதை போடும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் அரைச்சியும் போட்டுக்கிறது பெட்ரு. உங்களுக்கு தேவைன்னா அரைச்சி போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னு சொன்னாலும் விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து அரைச்சி தான் போட்டிருக்கேன். சொல்கிறது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஸோ இதையும் சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். வீடியோ அப்போ ஸ்டெக்காக தான் ஆகுது. ஸோ கொஞ்சம் பாருங்கள். ஸோ நல்லா வதவிடுச்சு. அடுத்ததாக வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து மிளகாத்தூளை 2.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன்.
2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் தான் வந்து நான் எப்பயுமே வந்து குழம்புக்கு சேர்ப்பேன் மிளகாத்தூள். அதுவே போதும் தான். அதிகமாக தண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்குவேன். கொஞ்சமாக வைக்கிற மாதிரி இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்குவேன். இப்போ வந்து மீன் குழம்பு மசாலாவும் அது கூடயே நான் சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த மிளகாத்தூள், மீன் குழம்பு மசாலா இதையும் இது கூட சேர்த்து கிண்டி விட்டுக்கிறேன். லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கலாம். ஏன் தண்ணி தெளித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அடி பிடிக்கும். ஸோ அதனால் வந்து லைட்டாக தண்ணி தெளித்தேன். அடுத்ததாக வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அதையும் கிண்டி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், தேவையான அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கிங்க. தேவையான அளவு தண்ணியும் வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஸோ நான் வந்து இப்போ வந்து அந்த புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றினேன். ஸோ அதெல்லாம் கூட கிண்டி விட்டுக்கிட்டேன். ஸோ பாருங்கள், அவ்வளோதான் குழம்பு ரெடி. நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மறுபடியும் ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸோ நான் ஒரு சொம்புமே சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது போதுமான அளவு தண்ணி தான். ஸோ ஓகே, இது கொதிக்கட்டும். நம்ம அடுத்ததாக வந்துட்டு மீனில் வந்து அந்த மசாலா அரைச்சது போட்டிருந்தேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அரைச்சது போட்டிருக்கேன். இப்போ வந்து மீன் வறுவல் ஒன்று, சிக்கன் 65 ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ மீன் வறுவல் மட்டும் போட மாட்டேன், நான் வந்து சிக்கன் 65 ஒன்று போடுவேன். ஸோ அது போடும்போது அந்த சாந்தெல்லாம் பிரியாது. மீன் வறுவல் மட்டும் போட்டிருந்தா கொஞ்சம் பிரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் கலர் பவுடர் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூட கருவேப்பிலை முழுசு முழுசாக போடல. ஸோ கிள்ளிட்டேன். ரெண்டு மூணாக கிள்ளிட்டு நம்ம வந்து மீனோட கலந்துக்கலாம். ஸோ அடுத்தது பக்கத்தில் ஒரு வாணல் வச்சு அதில் வந்து எண்ணெயை பூரா ஊற்றிக்கிட்டேன். எல்லா எண்ணெயும் ஊற்றிக்கிட்டேன். மீன் பொரிச்சிட்டு இந்த எண்ணெய் வந்து வேஸ்ட்டு தான். நம்ம அதிக அடுத்ததாக வந்து எதுவும் குழம்புல போட முடியாது. ஸோ சேர்க்க முடியாது வேறு எந்த குழம்புக்கும். ஸோ மீன் குழம்பையே வச்சு வைக்கும்போது அதை சேர்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து குழம்புலலாம் வேறு குழம்புலலாம் சேர்க்கறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ நான் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, அதை கருவேப்பிலையை அதில் போட்டுட்டு செக் பண்ணேன். ஸோ ஓகே, ஏன் கருவேப்பிலை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா எண்ணெய் வந்து ஆல்ரெடி ஒரு காஞ்சிருச்சு, நல்லா வந்து சூடேறிடுச்சு. ஸோ கருவேப்பிலை போடும்போது கொஞ்சம் சூடு கொஞ்சம் தணிக்கும். நம்ம வந்து மீன் போடலாம், இல்லைன்னா டக்குன்னு தீய ஆரம்பிச்சிடும்.
ஸோ நம்ம வந்து 4 மீன் போட்டிருக்கோம். ஸோ இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், 4 மீன் வந்து பொரிஞ்சிருச்சு. ஸோ பாருங்கள், அதில் வந்து சில பேர் மீன் பொரிக்கும் போது அந்த மீனில் சேர்த்த மசாலாலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம மீனில் வந்து பிரியலை பாருங்கள். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பொரிக்க பொரிக்கவே பிள்ளைங்க சாப்பிட்டே முடிச்சிருவாங்க. நல்லா பொரிஞ்சிருக்கு. ஸோ சாந்தும் எதுவும் பிரிஞ்சு போகலை, இப்படி தான் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் இப்படி தான் செய்வீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக வந்து பொரித்து வச்சுட்டோம். இந்தாண்ட வந்து மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நம்ம வந்து நான் பொரித்த மீன் தான் இப்போ மீன் குழம்புல போட போகிறேன். ஏன் மீன் பொரித்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா, மீன் வந்து குழண்டு போகாது. மறுநாள் கூட இருந்தால் கூட மீன் வந்து அப்படியே தான் இருக்கும், முழுசாக குழண்டு போகாது. அதனால் வந்து மீன் பொரித்து போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் பொரித்து போடுவீங்களா பொரிக்காமல் போடுவீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து 3, 4, 5 மீன் தான் வந்து நம்ம குழம்புல போட்டிருக்கோம். ஏன்னா குழம்பு மீன் அதிகமாக பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. ஸோ அதனால் மீன் அப்புறம் பொரித்து தான் வச்சுருவேனே தவிர குழம்புல வந்து கொஞ்சம் தான் மீன் போடுவேன். ஸோ பாருங்கள், மீன் குழம்பு கிண்டி விட்டுக்கலாம். ஸோ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இதோட நம்ம வந்து மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நம்ம அடுத்ததாக சாப்பிட்லாம். ஸோ கொஞ்சம் சாப்பாடு போட்டிருக்கேன். இந்த வந்து நான் பொரித்த மீன் வந்து குழம்புல போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அப்படியே குழண்டே போகாது. இது வந்து கவலை மீன் தான் நான் வந்து வாங்கினேன். ஸோ பாருங்கள், மீனை வந்து அந்த சாப்பாட்டு கூட சேர்த்துக்கிறோம். ஸோ நல்லாயிருக்கும், குழண்டு போகாது, அப்படியே கெட்டியாகவே இருக்கும். பொரித்து போட்டோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ குழம்பு நல்லா இருக்குது. நம்ம வந்து பொரித்த மீன் பாருங்கள், பொரித்த மீன் ஸோ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்டு பார்த்தாச்சு. ஸோ பொரித்த மீனும் நல்லாயிருக்கு, குழம்பு மீனும் நல்லாயிருக்கு, குழம்பும் நல்லாயிருக்கு.
நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் டாட்டா.